Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Chennai நுங்கம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் லார்ட் ஆஃப் the drinks என்ற மதுபான கூடத்திற்கு கடந்த 22ஆம் தேதியன்று ECRில் தனியார் உணவகம் நடத்தி வரும் ராஜா ஜானகிராமன், அதிமுக நிர்வாகி பிரசாந்த், தொழிலதிபர் கணேஷ்குமார் ஆகியோர் மது அருந்த சென்றுள்ளனர். அப்போது திடீரென பாட்டில்கள், கண்ணாடி மேஜைகள் உடையும் சத்தம் கேட்டு மது அருந்த வந்த சில பெண்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். தகவல் அறிந்து வந்த நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை செய்தபோது தனியார் ஹோட்டல் உரிமையாளர் ராஜா இரத்த காயங்களுடன் சிம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து புகார் அளித்த ராஜா, பக்கத்து இருக்கையில் மது அருந்திக் கொண்டிருந்த ஓய்வு பெற்ற ADSPயின் மகன் செல்வ பாரதியும் அவரது நண்பர்களும் 72 வயதான ஜானகிராமன் டான்ஸ் ஆடுவதை பார்த்து கிழட்டு பசங்களுக்கு டான்ஸ் ஒரு கேடா என கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் ராஜா தட்டி கேட்டபோது செல்வபாரதி பீர் பாட்டிலால் தாக்கியதாகவும் கையில் 18 தையல் போடப்பட்டுள்ளதாகவும் புகார் அளித்தார். புகாரைத் தொடர்ந்து செல்வபாரதி, அஸ்வின் உட்பட 4 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மருத்துவமனையில் இருந்த ராஜாவை பார்க்கச் சென்ற முக்குலத்தோர் புலிப்படை இளைஞரணி முன்னாள் செயலாளரும் அதிமுக நிர்வாகியும் நடிகருமான அஜய் வாண்டையார், பிரபல ரவுடி நாகேந்திர சேதுபதி என பாண்டவாஸ் அணியினர் இரத்த காயங்களை பார்த்து ஆவேசமடைந்து இரத்தத்திற்கு ரத்தம் பழிவாங்க பழையபடி திரும்புவோம் என பேசியதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் நுண்ணறிவு பிரிவு போலீசார் உயர் அதிகாரிகளுக்கு வீடியோ ஆதாரத்தோடு அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. போலீசார் பாரில் உள்ள CCTV காட்சிகளை கைப்பற்றி பாரின் மேலாளர் வெங்கட்ராமனிடம் விசாரித்தபோது ஜானகிராமன் வேண்டுமென்றே 4-5 முறைக்கு மேல் செல்வபாரதி மேல் விழுந்ததாகவும் அதனால் சண்டை உருவானதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ராஜா மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து செல்வபாரதியை தாக்கியதும் விசாரணையில் தெரியவந்தது. பார் மேனேஜர் அளித்த புகாரின் அடிப்படையில் அதிமுக நிர்வாகி பிரசாத் மற்றும் தொழிலதிபர் கணேஷ்குமார் ஆகிய இருவரை மதுரையிலும் தனசேகரை வடபழனியிலும் வைத்து போலீசார் கைது செய்தனர். மேலும் அஜய் வாண்டையார், ரவுடி நாகேந்திர சேதுபதி என்ற சுனாமி சேதுபதி ஆகிய இருவரை தனிப்படையினர் தேனியில் வைத்து கைது செய்தனர். கைதானவர்களின் மொபைல் போன்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன.
போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடி நாகேந்திர சேதுபதி உள்ளிட்டோர் கூட்டாக சேர்ந்து பாண்டவாஸ் அணி என்ற ஒரு குழுவை உருவாக்கி சென்னையே நம்மளுதுதான் என்பது போல கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. கைதான தொழிலதிபர் கணேஷ்குமாரின் மனைவி சின்னத்திரை நடிகையுமான ரோஜா ஸ்ரீ நுங்கம்பாக்கம் காவல் நிலையம் வெளியே நின்று போலீசார் தனது வீட்டில் அத்துமீறி உள்ளே நுழைந்து சோதனை நடத்தி பணம் மற்றும் பொருட்களை பறிமுதல் செய்ததாக தெரிவித்தார். மேலும் தனது கணவர் குடிப்பழக்கம் இல்லாதவர் என்றும் இந்த தகராறு நடந்தபோது உடன் மட்டுமே இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
என் ஹஸ்பண்ட் வந்து ஒன்றுமே பண்ணலை. இந்த தகராறுல அங்கே போய் இருந்திருக்காரு. ஸோ இருந்து தடுத்து தான் செஞ்சார், வேறு எதுவுமே செய்யலை. அவர் நிச்சயமாங்க தடுத்து தான் செஞ்சார். அந்த வீடியோஸில் கூட இது மட்டும்தான் இருக்குது, தடுக்க தான் செஞ்சார். அவர் பாருக்கு போனாலும் ரெட் புல் குடிப்பாங்க. நீங்கள் வந்து யார் வேணாலும் கேட்டுக்கோங்க, ரெட் புல் சும்மா கிளாஸில் ஊற்றினா அது ஒரு ட்ரிங்க்னு சொல்லிட்டு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அது குடிப்பாங்க. அவருக்கு டீ டோட்டில் டீ காஃபி கூட பழக்கம் கிடையாது அவர்.
காவல்துறையினர் மீது அவதூறு பரப்பியதாக கணவரை காண காவல் நிலையம் முன்பாக கதறிய சின்னத்திரை நடிகை மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அஜய் வாண்டையாருக்கு இந்த வழக்கில் தொடர்பில்லை, சம்பந்தம் நடைபெற்ற தேதியில் திருப்பூரில் இருந்த நிலையில் பொய் வழக்கில் கைது செய்துள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் போலீசாரிடம் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.